Welcome to Karai Kitchen. நான் வந்து கனடாலேருந்து அகிலா பேசுகிறேன். நீங்கள் கடைசியாக எனக்கு ஆதரவு கொடுத்தவருக்கு ரொம்ப thanks. நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. 1000 பேர் வியூஸ் பார்த்துருக்காங்க. ரொம்ப நன்றி. எனக்கு இனிமேல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் அடுத்தடுத்து வீடியோ பண்ணுறேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா ஃபர்னிச்சர் கடைக்கு ஒன்று போகிறோம், ஐக்கியான்னு சொல்லி. அங்கே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். அதனால் நாங்கள் இங்கே போய் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா இப்போ வண்டிக்கு கேஸ் போட வந்திருக்கோம். இங்கே வந்து கேஸ் வந்து பெட்ரோலை வந்து கேஸ் தான் சொல்லுவாங்க கனடாவில். இங்கே வந்து 1 லிட்டர் பெட்ரோல் வந்து $1.55. நம்ம ஊர் காசுக்கு 90 ரூபா வரும். இங்கே எப்படி போடலான்னு போடுறோம். இங்கே ஆட்கள் தேவையில்லை, நம்மளே தான் போடணும். இப்போ எவ்வளோ அமௌண்ட் பண்ணுறோன்னு பார்க்கணும். $50 போட போகிறேன்னா plus gas amount.
Just take out the whole wallet in the middle. And you just have the whole prepay.
Press to start நம்ம எடுக்கணும். நாங்கள் பெட்ரோல் போட்டுட்டு வந்துட்டோம். இப்போ என்னென்னா வெளியில் சரியான குளிர், -17, காற்று வேறு. இங்கே எல்லோரும் என்னென்னா எல்லாம் இப்படி தான் எல்லாருமே பெட்ரோல் போடுவாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து பெட்ரோல் வந்து விலை கூட, கேஸ் இங்கே விலை கூட. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் மாறும். நம்ம இந்தியாவில் மாறுற மாதிரி தான் மாறும். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம்னா டிமாட்டன் போகிறோம். எனக்கு இங்கே டிமாட்டனில் காஃபி ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி ரேப்பும் இங்கே நல்லாயிருக்கும். அதனால் பசிக்குது, அதை சாப்பிட போகிறோம். வாங்க பார்க்கலாம். டிமாட்டனில் காஃபி வாங்கியிருக்கேன். சீஸ் அண்ட் எக் ரேப் வாங்கியிருக்கோம். அதான் குடிக்கலான்னு பார்க்குறோம். வெளியில் சரியான குளிர், அதான் காரில் போய் வச்சு குடிக்க போகிறோம்.
நாங்கள் IKEA கடைக்கு வந்தாச்சு. அதான் பொருள் என்ன பொருள் வாங்கலான்னு பார்க்கலாம். இங்கே என்ன ஒரு பிரச்சனைனா, நம்ம எல்லா பொருளும் வாங்கினோம்னா நம்ம தான் ஃபிட் பண்ணணும் எல்லாமே. தனியாக வந்து பொருள் வாங்கி அப்படி வீட்டில் போய் வைக்கிற மாதிரி இருக்காது. எல்லா சாமானும் தனித்தனியாகவே இருக்கும். அதை நம்ம வாங்கி போய் தான் ஃபிட் பண்ண முடியும். அதான் பொருள் என்ன பொருள் வாங்கலான்னு பார்க்கலாம் வாங்க. உள்ளே வந்தாச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ வீடு மாதிரியே இருக்கும். ஆனால் இது வீடு கிடையாது, கடை. இங்கே எப்படின்னா வீட்டுக்குள்ள சாமான் மாதிரியே அப்படியே எல்லாமே செட் பண்ணியிருப்பாங்க. ஒவ்வொரு இந்த ரூம் பார்த்திங்கன்னா இந்த ஃபர்னிச்சர் ஃபுல்லு வீட்டில் இருக்கிற மாதிரியே இருக்கும். இந்த பாருங்கள், கேக்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். எல்லாம் கேக்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். ஆனால் அது உண்மையான கேக்கு கிடையாது, வீட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம இந்த பொருள்லாம் வாங்கி போய் ஃபிட் பண்ணணும், எல்லாமே நம்மளே தான் ஃபிட் பண்ணணும். பாருங்கள், சோபாலாம் பாருங்கள். இந்த மாதிரி கிளாஸ் வைக்கிறதுக்கு. நாங்கள் இப்போ இந்த ஏரியாக்குள்ளே வந்திருக்கோம். இது என்னன்னா கிச்சன் மாதிரியே அப்படியே செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே அந்த கிச்சனுக்குள்ளே எப்படி இருக்குமே பாருங்கள், அதே மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. நம்ம பிடிச்சிச்சின்னா இதை அப்படியே இந்த பார்ட்ஸ்லாம் தனித்தனியாக இருக்கும், நம்ம வாங்கி போய் வீட்டில் போய் ஃபிட் பண்ணிக்கலாம். பாருங்கள், பைப்பு எல்லாமே போட்டிருக்காங்க பாருங்கள். வாஷ் பேசின் எல்லாமே இருக்கும். நம்ம அப்படியே வாங்கிட்டு போய் ஃபிட் பண்ண வேண்டியதுதான். இந்த கிச்சன் செட்டு பார்த்தீங்கன்னா என்ன விலைன்னா $5381. பார்த்துக்குங்க. இது ஃபுல்லாக அப்படியே நம்ம வாங்கிட்டு போய் வீட்டில் போய் ஃபிட் பண்ணணும்னா $5381. நம்ம இந்திய கணக்கு எப்படின்னு நீங்களே கணக்கு பண்ணிக்கோங்க.
You want the sauce?
வந்து இப்போ ஃபுட் ஏரியாவுக்கு வந்திருக்கோம். இப்போ என்ன வாங்கியிருக்கேன்னா, இந்த புட்டின்னு சொல்லி ஒன்று வாங்கியிருக்கோம். இது வந்து என்ன மாதிரினா, உருளைக்கிழங்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸில் வந்து சீஸ் போட்டு சாஸ் ஊற்றிருக்காங்க. அப்புறம் வந்து வெஜ் பால்ஸ் வாங்கியிருக்கோம். வெஜ்ஜு பால்ஸ் வந்து சாஸ் மாதிரி ஊற்றிருக்காங்க. இது ஒரு ஸ்வீட் அண்ட் கடை. இது வந்து ஃபிஷ்ஷும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் கொடுத்துருக்காங்க. இங்கே இது நல்ல ஃபேமஸ்ஸு, இதுவும் நல்லாயிருக்கும். வாங்க சாப்பிட்லாம்.
ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து இங்கே வந்து இதுதான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. ரொம்ப நல்லாயிருக்கு. இந்த வெஜ் பால் சாப்பிட்டு பார்ப்போம். இதுவும் நல்லா நல்லா இருக்குது ரொம்ப. இன்றைக்கி டியூஸ்டேங்கனால நான் ஃபிஷ் சாப்பிட மாட்டேன். பசங்களுக்காக வாங்கியிருக்கேன். அது பசங்க சாப்பிடுவாங்க, அதனால் வாங்கியிருக்கேன். அன்னைக்கு கடைசி கிளிப்பு எடுக்க முடியலை. ஏன்னா அன்றைக்கி சரியான வந்து குளிர், -25 போய்கிட்டு இருந்துச்சு. நாங்கள் வெளியில் வந்து உங்களுக்கு நிறைய வீடியோ போடுவோன்னு தான் பார்த்தேன், ஆனால் போட முடியலை. இப்போ நாங்கள் உள்ளே போய் பார்த்தோன்னா நிறைய மாடல் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு விருப்பம் இல்லை, அது எனக்கு பிடிக்கல அதில் மாடல் எதுவுமே. அதான் நாங்கள் வந்துட்டோம். அதனால் இப்போ வந்து இது இன்றைக்கி எடுக்கிறோம் இந்த கிளிப்பு எப்படின்னா இப்போ இன்றைக்கி எடுக்கிறோம். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ ஸ்னோ இருக்குது பாருங்கள். -25 40 கிட்ட போகுது ஸ்னோ இப்போ கொட்டிக்கிட்டு இருக்குது. நாங்கள் இன்றைக்கி வெளியில் போகலான்னு ஐடியா பண்ணியிருந்தோம். ஆனால் இந்த பஸ்ஸே பெருசாக இருக்கும், பஸ் போய்கிட்டு இருக்கு பாருங்கள். அதனால் பாருங்கள் போகிறது கஷ்டம், வெளியில் போகிறது ரொம்ப கஷ்டம். அதான் எடுக்க முடியலை. இனிமேல் நாங்கள் வீடியோ போடுறோம். இனி அடுத்த மாதத்துலேருந்து ஸ்ப்ரிங் ஆரம்பிச்சிடும். அப்போ நல்லா வெளியில் போய் நல்லா வீடியோ போடலாம். எனக்கு இவ்வளோ நாள் ரொம்ப நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க. இனிமேல் தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Okay, bye.